Hi hello welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம பார்க்க போகிறது, நம்ம எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். எல்லாருமே என்ன நினப்பாங்க, வெள்ளிக்கிழமையில் தவறாமல் விளக்கேற்றணும்னு நினப்பாங்க. அதுவும் மாலை நேரங்களில் விளக்கேற்றணும் அப்படின்னு நினப்பாங்க. சரி, ஏன் வெள்ளிக்கிழமையில் மட்டும்தான் விளக்கேற்றணுமா? ஏன் மாலை நேரத்தில் மட்டும்தான் ஏற்றணுமா? எதுக்காக ஏற்றுறோம்? ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு பொண்ணு, ஒரு பையன், தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, இந்த மாதிரி ஒரு ரொம்ப அருமையான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அவங்க அம்மா வெள்ளிக்கிழமையில் மட்டும் மாலை நேரங்களில் கண்டிப்பாக ரொம்ப சுறுசுறுப்பாக எப்படியாவது அந்த நேரங்களில் விளக்கேற்றியே ஆகணும். ரொம்ப பூஜை அறையில் ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணி அதை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எந்த தடங்களும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. ஏதாவது சின்ன விஷயங்கள் தடங்கள் வந்தாலும் ரொம்ப கோவப்படுவாங்களாம். அதுவும் அவங்க பசங்க வந்து அந்த பூஜை நேரங்களில் அவங்களுக்கு ஏதாவது உதவிகளாக இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ரெண்டு பசங்களுக்கும் ஒரு சந்தேகம். என்ன அப்படின்னா, ஏன் அம்மா வெள்ளிக்கிழமையில், அதுவும் வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் மட்டும் விளக்கேற்றுறாங்க, அப்படி ஏற்றும் போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டால் ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கிட்ட உட்காந்து அந்த ரெண்டு பசங்களும் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பசங்களுக்கு நேரடியாக அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறத விட ஒரு கதையாக சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்றதுனால அவங்க தாத்தா என்ன பண்ணுறாரு, ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஊரில் ஒரு கப்பல் வியாபாரி, அவருக்கு ஒரு பெண் ஒரு ஆண் அப்படின்ற ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்களாம். அந்த குழந்தைகளை வந்து ரொம்ப பாசத்தோடு இருப்பாங்க ரெண்டு பேருமே. எப்போவுமே எல்லா வீட்லேயும் என்ன பண்ணுவாங்க, அக்கா தங்கச்சிகளாக இருந்தாலும் சரி அண்ணா தங்கச்சிகளாக இருந்தாலும் சரி சண்டை போட்டுக்கிறது வழக்கம் இல்லைங்களா? ஆனால் இந்த குடும்பத்தில் வந்து அவங்க அண்ணா பெரியவன் பையன், சின்னவன் பொண்ணு, இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பாசமாக எப்போவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வளரும்போது ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் உன்னோட பையனை என்னோட பொண்ணுக்கு தான் நீ திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சின்ன வயசில் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருமண வயதையும் எட்டுறாங்க. எட்டும்போது அண்ணாவுக்கு திருமணம் நடக்குது, தங்கைக்கும் திருமணம் நடக்குது.
அவர் ஏற்கனவே ரொம்ப பெரிய கப்பல் வியாபாரி அப்படின்னு என்ன நினைப்பாங்க, அவரும் அவரோட பெண் கொடுக்குற இடத்துலையும் பெரிய கப்பல் வியாபாரி இருக்கிற இடத்துல தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வராரு. ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சிருது. அண்ணாவுக்கு ரெண்டு பசங்க. அப்போ தங்கைக்கு திருமணமாகி அனுப்பும்போது அவர் பெரிய கப்பல் வியாபாரி ஆச்சியா, அதனால் என்ன பண்ணுவார், நிறைய பொருட்கள், ரொம்ப ஆடம்பரமாக திருமணம், ஒரு வாரம் திருமணத்தை ரொம்ப கோலாகலமாக நடத்துகிறாரு. இந்த மாதிரி திருமணமும் வைபவமும் நல்லபடியாக செஞ்சு முடிக்குது. அப்போ அவரோட தங்கையை அவரோட திருமணமான முடிஞ்சு அவரோட கணவர் வீட்டுக்கு அனுப்ப போகும்போது ஏற்கனவே ரெண்டு பேருமே பாசமலர்கள் இல்லைங்களா, அப்படி இருக்கும்போது ரொம்ப அழுந்துக்கிட்டே போகிறான். அப்போ அவங்க அண்ணா கிட்ட, அண்ணா எக்காரணத்தை கொண்டும் உன்னோட பசங்களை வேறு எந்த பொண்ணுக்கும் திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது, என்னோட பொண்ணுங்களுக்கு தான் நீங்கள் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்லிட்டு அவள் கிளம்பி போகிறாள். இந்த மாதிரி கொஞ்சம் நாட்கள் நகருது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளோட தங்கைக்கு பெண் குழந்தை பிறக்குது. அடுத்ததும் பெண் குழந்தை பிறக்குது. அண்ணனுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள், தங்கைக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் கப்பலில் வியாபாரம் செய்கிறதுக்காக ஏதோ வணிகத்துக்காக போகிறாங்க. போகும்போது பெரிய புயல். அந்த மாதிரி போகும்போது பெரிய புயலில் மாட்டின அந்த கப்பல் அவங்க கிட்ட இருந்த எல்லா விதமான முதலீடுகளையும் அந்த கப்பல் மூழ்கி போயிடுது. எல்லாமே மூழ்கி போயிடுது. ஏன்னா பெரிய முதலீடு போட்டு அந்த கப்பல் வணிகத்துக்காக கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிற வழியில் புயலால் மொத்தமும் மூழ்கி போயிடுது. அப்போது அவரோட அண்ணா பெரும் நஷ்டத்தில் போகிறார். ஏன்னா திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்பு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலவுகள் தங்கைக்காக செஞ்சுருப்பார். அதனால் இந்த கப்பலில் மூழ்கி போன அவரோட முதலீடும் அனைத்துமே மூழ்கி போய் ரொம்ப பெரிய கடனாளியாக மாறி போயிடுறாரு. அதனால் மீதம் இருந்த சில பொருட்களையும் சில சொத்துக்களையும் விற்று தங் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அடைக்கிறாங்க. அடைச்சி முடிச்சதில் எல்லா சொத்தும் பறி போயிடுது. அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வாடகை வீட்டுக்கு கொடுத்தனம் போகிறாங்க. ரொம்ப ஏழ்மையாக மாறி போயிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நாட்கள் நகருது. தங்கையோட குழந்தைகளுக்கும் திருமண வயதும் எட்டுது. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன நடக்குது, அண்ணாவோட ஏழ்மையினால் தங்கையோட போக்குவரத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஒரு காலகட்டத்தில் நின்றும் போயிடுது. அவங்களோட அம்மா என்ன பண்ணுவாங்க, சில இடத்துல உட்காந்து ரொம்ப வேதனையோட கவலைப்பட்டுகிட்டே இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, பார்த்துப்பாங்க, ஏன் அம்மா வந்து எப்போ பாருங்க கவலையில் இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க கவலைப்படும் போதும் பார்ப்பாங்களாம், கேட்பாங்களாம், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மழுப்பிடுவாங்களாம். இந்த மாதிரி இருக்கும்போது திருமண வயது எட்டின காலத்தில் அவங்க கண்ணீர் சிந்து உட்காந்து அழுகுறாங்க. ஏன்னா அவங்க திருமணத்துக்கு முன்னாடியே தன்னோட பசங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அண்ணாவுக்கு கொடுத்த வாக்கு அவங்களுக்கு ஞாபகம் வர வர ஒவ்வொரு முறையும் உட்கார்ந்து அழுகுறாங்க. அதை பார்த்த தன்னோட பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, அம்மா நீங்கள் இதை என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாங்க. அப்போ தான் அவரோட அண்ணாவுக்கும் தங்கைக்கும் இருந்த ஒப்பந்தத்தையும் அவங்க அனுபவித்த காலகட்டத்தில் சந்தோஷங்களையும் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியையும் எல்லாத்தையும் விரிவாக சொல்லி முடிக்கிறாங்க அவங்க அம்மா. இதை கேட்ட அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் என்னவா இருக்கும், இதை எப்படி வந்து சரி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இன்ன என் இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல, ஏன் மாமாவோட பசங்களே நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அங்கே எந்த வசதியும் கிடையாது, ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்கள் இங்கே செல்வ செழிப்போடு வாழ்ந்த பிள்ளைகள், அங்கே போய் உங்களால் கஷ்டப்பட முடியுமா, ஒரு நாள் கூட உங்களால் அங்கே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறா. ஆனால் இருந்தாலும் பெண்கள் வந்து சம்மதிக்கிறது இல்லை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பெரிய பொண் வந்து எப்படியோ அவளை சமாதானப்படுத்தி ஒரு பெரிய கப்பல் வியாபாரியோட பையனுக்கு திருமணம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. முடித்த உடனே ரெண்டாவது பெண்ணுக்கு பெண் பார்க்க படலம் ஆரம்பிக்குது. அப்போது அந்த பெண் உறுதியாக சொல்கிறா, நான் மாமாவோட பையனை தான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னால் கேட்க மாட்டியா, அங்கே போய் உன்னால் வாழ முடியாது, அவங்க ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க, உன்னால் ஒரு நாள் கூட அங்கே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எவ்வளவோ சொல்கிறா. முடியவே முடியாது, நான் வந்து மாமாவோட பொண் பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறா ரெண்டாவது பொண். அவள் வந்து எப்போவுமே ஒரு முடிவை அவ்வளோ விரைவாக எடுக்க மாட்டா, எடுத்த முடிவை திரும்பவும் மாற்றிக்கவும் மாட்டாள். அவ்வளோ ரொம்ப தைரியமான பொண்ணு. அதனால் என்ன பண்ணுறா, சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவும் இவளோட பிடிவாதத்தை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சு அவளோட மாமாவோட பெரிய பையனுக்கு திருமணம் செஞ்சு முடிக்கிறாங்க. முடிஞ்ச உடனே அவள் அவரோட கணவர் வீட்டுக்கு போகிறா. போய் பார்க்கும்போது இது வரைக்கும் அவள் பிறந்ததுலேருந்து அவரோட மாமாவோட பசங்களை பார்த்ததே கிடையாது. ரொம்ப சின்ன வயசில் பிறந்தம்போது பார்த்தது. அதுக்கப்புறம் அவங்க மாமா எப்படி இருப்பாங்க, அந்த பசங்க எப்படி இருப்பாங்க எதுவுமே தெரியாது. முதல் முதல்ல அவங்கள பார்க்க அந்த வீட்டுக்கு போகிறா. போய் பார்க்கும்போது அவள் நினைத்ததை விட ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க. ஆனால் அவள் மனம் கலங்கலை. கொஞ்ச நாள் போகுது. அவங்களோட வேலை என்னென்னா, அங்கே இருக்கிற ஆலமரத்து இலைகளை பறிச்சுட்டு வந்து அதை சின்ன சின்ன குச்சிகளில் வச்சு அதை ஒரு இலை மாதிரி தைச்சி அதை எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு அதில் வர பணத்தில் அரிசி வாங்கிட்டு வந்து நைட்டு மட்டும் சமைச்சு சாப்பிடுவாங்களாம். இதுதான் அவங்களோட தொடர்கதை. தினமும் இதை மட்டும்தான் செஞ்சிட்ருக்காங்களாம். ஆனால் அவள் வந்த போதிலிருந்து எந்தவுமே ஐயோ வந்து மாட்டிக்கிட்டோமே, ஒருவேளை தவறான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு இது வரைக்கும் கலங்கினதே கிடையாது. ரொம்ப தைரியமாக எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அவங்க வாழ்க்கைக்கு அவளை தன் தன்னையும் தயார்படுத்திக்கிறா. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும்போது அந்த நாட்டோட ராஜா குளிக்க போகும்போது தன்னோட ஆபரணங்களை எல்லாம் கழட்டி ஒரு இடத்துல வைக்கிறாரு. வைக்கும்போது ஒரு காகம் வந்து அந்த ராஜாவோட அடையாள, அதாவது சின்ன முத்திரையை தூக்கிட்டு போயிடுது. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, அந்த காகம் தூக்கிட்டு போயிடுது. அவர் பெரும் கஷ்டத்தில் இருக்காங்க. ஏன்னா செங்கோல் எப்படியோ ஒரு அரசனுக்கு அதை மாதிரி அந்த சின்ன முத்திரை ஒவ்வொரு அரசனுக்கும் அந்த நாட்டோட சின்ன முத்திரை கண்டிப்பாக ஒரு மோதிரமாக அணியப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மோதிரம் வேறு ஏதாவது ஆபரணங்களோ இல்லை வேறு ஏதாவது தொலைஞ்சாவோ அதை திரும்ப செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த சின்ன மோதிரம் அவங்க குடும்பத்துக்கே உரியது. அடுத்தடுத்த தலைமுறைகளை கொண்டு அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த சின்ன மோதிரையை வேறு எதுவும் செய்யவும் முடியாது. என்ன பண்ணுறதுன்னு பெரும் குழப்பத்தில் இருக்கும்போது அந்த காகம் எங்கே போகுதுன்னா, அந்த இளையவள் இருக்காள் பார்த்தீங்களா, அவளோட வீட்டோட தோட்டத்துக்கு போகுது. அங்கே போய் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து துரத்தும் போது அவர் வாயிலிருந்து அந்த மோதிரத்தை பார்க்குறா இவ. உடனே இவளை அதட்டும் போது அந்த காகம் வந்து அந்த மோதிரத்தை கீழே போட்டுட்டு போயிடுது. எடுத்து பார்க்குறா, அதில் வந்து ஒரு சின்னம் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அது தெரியுது அவளுக்கு. என்ன அப்படின்னா, இந்த நாட்டோட அரசரோட முத்திரை சின்னம். இது வந்து எப்படிங்க வந்துச்சு, இந்த காகம் தூக்கிட்டு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு எடுத்துகிட்டு போய் வைக்கிறா. அப்பம்போது எப்படியாவது இது கொண்டு போய் அரசர்கிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு நினைக்கும் போது தண்டோக்காரன் வரான். தண்டோரக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, என்னது, அரசரோட சின்ன மோதிரம் காகத்தால் தொலைஞ்சு போச்சு, அது யார் கொண்டு வந்து கொடுக்குறீங்களோ நீங்கள் கேட்குற சன்மானம் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரக்காரர் அறிவிச்சிட்டும் போயிடுறாரு. அதை கேட்ட உடனே அந்த மோதிரத்தை அவரோட கணவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா. பாருங்கள், இந்த மோதிரத்தை அரசர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து எந்த பொண்ணோ பொருளோ கேட்க போகிறது கிடையாது, ஆனால் நான் கேட்கக்கூடிய ஒரு சன்மானம் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க ஏழ்மையை கண்டிப்பாக துரத்தும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறா. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு கணவனும் மனைவியும் அரண்மனைக்கு போகிறாங்க. போயும் கொடுக்குறா. கொடுத்த உடனே அரசர் வந்து உங்களுக்கு என்ன சன்மானம் வேணும் சொல்லுங்கள், நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அரசே, எங்களுக்கு எந்த சன்மானமும் வேணாம், நான் வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் உங்ககிட்ட வைக்கிறேன், அதை மட்டும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே அரசரும் அப்படி என்ன வேண்டுகோளாக இருக்கும், சரி சொல், என்னோட மோதிரத்தை நீ வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்து தந்திருக்க, உன்னோட வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டிய கடமையில் நான் இருக்கேன், சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவளும் நான் வந்து வர வெள்ளிக்கிழமை என் வீட்டில் மட்டும்தான் விளக்கெரியணும், இந்த ஊர்லேயோ முக்கியமாக சொல்லணுன்னா இந்த அரண்மனையில் கூட விளக்கு வந்து எரியவே கூடாது.
என்னோட வீட்டில் மட்டும்தான் விளக்கு எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இதை கேட்ட உடனே அரசருக்கு ஒன்றும் புரியல. சரி, இருந்தாலும் ஊரில் அறிவிப்பும் விட்டுறாரு. தொண்டோரக்காரரும் போய் அறிவிப்பும் சொல்லிடுறாரு, வரும் வெள்ளிக்கிழமை யாரும் தன்னோட வீட்டில் விளக்கேற்றவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளிக்கிழமையும் வருது. வந்த உடனே வீடுகளை எல்லாம் சுத்தம் செய்கிறா. வீடு முழுக்க தீபத்தால் அலங்கரிக்கிறா. பூஜை அறையை அவ்வளோ கண்குள்ளா தீபத்தால் மட்டுமே அலங்கரிக்கிறா. அலங்கரித்த உடனே அவள் பூஜை அறையில் உட்காந்துக்கிட்டு தன்னோட கணவரை அழைக்கிறா. கணவரை அழைச்சி, முன்னாடி வாசலில் போய் நில்லுங்க, யார் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலும் நீங்கள் இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட உறுதி வாங்கிக்கிட்டு உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவரும் போய் வாசலில் நிற்கிறாரு. தன்னோட கொழுந்தன் அழைக்கிறா. தன்னோட கொழுந்தன் பின் வாசல் வழியில் போய் நிற்க சொல்கிறா. அங்கே யார் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாலும் விடவே விடாதீங்க. அப்படி யாராவது கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு வந்தாங்கன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே நான் வரவே மாட்டேன் அப்படின்னு உறுதியை வாங்கிக்கிட்டு வெளியில் அனுப்புங்க. அவங்க போன உடனே இந்த கதவை பூட்டி பெரிய பூட்டா போட்டு பூ பூட்டி உள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு இவர் கொழுந்தனும் போகிறாரு. போன உடனே இவ ஆழ்ந்த தியானத்தில் நிற்கிறா. நிற்கும்போது ஒரு பெண் ரொம்ப வேகமாக கத்துறா. என்னென்னா, இந்த வீட்டில் யார் இருப்பா, இந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, முதல்ல கதவை திறங்க, நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறா. உடனே வெளி பின்னாடி இருந்த அந்த கொழுந்தன் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பெண் என்ன சொல்கிறா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு நீங்கள் போயே ஆகணும், நான் என்னால் இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே என்ன சொல்கிறா, சரி நான் இந்த வீட்டை விட்டு உங்களை அனுப்புகிறேன், ஆனால் எனக்கு ஒரு உறுதி கொடுக்கணும். என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, இதுக்கப்புறம் நான் உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வெளியில் போயிடுறா. வெளியில் போன உடனே அந்த கொழுந்தன் என்ன பண்ணுறாரு, அந்த கதவை இழுத்து சாத்தி பெரிய பூட்டாக போட்டுட்டு வந்துடுறாரு. அந்த வீட்டை விட்டு வெளியில் போன அந்த பெண் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீதேவியோட தங்கை யார், மூதேவி இல்லைங்களா? அவள் வீட்டை விட்டு வெளியில் போய்ட்றான். முன் வாசலில் வந்து பார்க்குறாரு அவரோட கணவர். அங்கே எல்லா பெண்களும் ஒவ்வொரு விதமான பாத்திரத்தோடு நிற்கிறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கணவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து நாங்கள் தான் வந்து அஷ்டலக்ஷ்மிகள், உன்னோட வீட்டுக்காக வந் உன் வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி, நீங்கள் எனக்கு ஒரு உறுதி கொடுக்கணும், நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வரணுன்னா இதுக்கப்புறம் என் வீட்டை விட்டு நீங்கள் வெளியிலேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அஷ்டலக்ஷ்மி என்ன சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் உங்கள் வீட்டை விட்டு போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போன உடனே அவங்க வீட்டில் இருந்த அந்த மூதேவி போகும்போது அவங்க வீட்டில் இருந்த விளக்குகளோட பிரகாசம் அவள் வீட்டை விட்டு வெளியில் போன உடனே ரொம்ப பிரகாசமாக எரியுது. அதை விட இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் உள்ளே போன உடனே இன்னும் பிரகாசமாக எரியுது. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஒரு கொஞ்ச நாள்லேயே அவங்க இழந்த எல்லா செல்வமும் அள்ளல்ல குறையாமல் நிறைய செல்வங்கள் செல்வங்களை சேமித்து வைக்கிற அளவுக்கு இடமில்லாத அளவுக்கு செல்வம் சேருது. திரும்பவும் தன்னோட பழைய நிலைமைக்கு வராங்க. தன் தங்கை குடும்பத்தோட திரும்பவும் உறவு பலமாகுது. ரெண்டு குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையில் அழகாக வாழ்க்கையை நகர்த்துறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு இந்த பெரியவர். இதை கேட்ட உடனே, ஓ, இதுக்காக தான் அம்மா தினமும் சாயந்தரத்தில் என்ன கஷ்டம் வந்தாலும் தீபம் ஏற்றுறத தடுக்காமல் செய்கிறாங்க, அதனால தான் எந்த தடங்கள் வந்தாலும் ரொம்ப கோவப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களும் கேட்டு ரொம்ப சமத்தாக சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன் வெள்ளிக்கிழமைகளை அதுவும் மாலை நேரங்களில் விளக்கேற்றணும் அப்படின்றது உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாளைக்கு வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ் எல் தகடூர் தமிழச்சி. நன்றி, வணக்கம்.